நேற்று வந்து நான் சொன்னேன், எங்கள் ராஜேஸ்வரி மிஸ்ஸும் எங்கள் பிடி மிஸ்ஸும் நேருக்கு நேராக மோதிக்குவாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே பேசிக்க மாட்டாங்க. எங்கள் head miss, Rajeswari miss, P T miss மூணு பேர் தான் அந்த ஸ்கூல் நிர்வாகமே ஃபுல்லும். அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான், மூணு பேரும் சேர்ந்து தான் செய்வாங்க. ஆனால் எங்கள் ராஜேஸ்வரி மிஸ்ஸும் எங்கள் பிடி மிஸ்ஸும் எப்போவுமே பேச மாட்டாங்க. எப்போவுமே வந்து ஆனால் வந்து அவங்களுக்குள்ள ஒரு புரிதலும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறையா பிள்ளைங்க வந்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிக்க மாட்டாங்க. மார்க் வந்து இவங்க எடுத்து ஒரு பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதாவது பார்டரில் பாஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் நிறையா பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பிள்ளைங்களை எங்கள் மிஸ் வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்குவாங்க. தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து படிப்பில் வந்து ரிவிஷன் ரிவிஷன்னு படிக்கிறாங்களோ இல்லையோ, பழைய கொஸ்டின் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, பழையசு போன வருஷம், அதுக்கு முன்னாடி வருஷம், அதுக்கு முன்னாடி வருஷம், அதுக்கு முன்னாடி வருஷம்னு சொல்லிட்டு எல்லா கொஸ்டின் பேப்பரும் எழுதி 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 அவங்கள வந்து பாஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் பிடி மிஸ்ஸுக்கிட்ட அனுப்பி விட்ருவாங்க. எங்கள் பிடி மிஸ் அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பிச்சை போட்ட பிள்ளைங்க அவங்களாம், இப்போ ராஜேஸ்வரி மிஸ் பாருங்க மிஸ், ராஜேஸ்வரி மிஸ் வந்து இந்த பிள்ளைங்கெல்லாம் பிச்சை போட்டிருக்கிறாங்க, எனக்கு இதுங்களை வச்சு எப்படியாவது பொழைக்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்களாம், இதுங்கெல்லாம் பாருங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. ஏன் எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் அவங்கள கொடுப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நிறையா சர்டிஃபிகேட் வாங்கி வைங்கன்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. என்னென்னா அவங்க வந்து பிடி டீச்சராகவோ ரயில்வேல, போலீஸில் அந்த மாதிரி அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. நீங்கள் படித்து ஒன்றும் பெரிய ஆளாக வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. அதனால் இந்த மாதிரி வந்து அங்கே வந்து உங்கள் மிஸ்ஸுக்கிட்ட சொல்லி என்னென்ன ரன்னிங், ஜம்பிங், என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையோ அதை வாங்கி வச்சுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிடுவாங்க. அந்த மிஸ் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பிச்சை போட்டிருக்கிறாங்க, இந்த பிள்ளைங்கள்லாம் எனக்கு பிச்சை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு நடக்கும். நாங்கள் வந்து மரத்தடியில் வந்து நிறையா நிறையா பேர் நிறையா இருப்போம், வரிசையாக உட்காந்து டெஸ்ட் எழுதுவோம். ரிவிஷன் ரிவிஷன் ரிவிஷன்னு எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் வந்து பழைய கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லும் எப்படி எக்ஸாமில் உட்காந்து எழுதுறோமோ அதே மாதிரி எக்ஸாமில் வந்து பயம் வந்து ஒரு காய்ச்சல் வந்துடும் நிறையா பேர்த்துக்கு. அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னா எழுதி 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 நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஒரு இதாகவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவல் எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து ஒரு முப்பது எக்ஸாம் எழுதுவோம். அது கரெக்டாக திருத்தி கரெக்டாக கொண்டு வந்து இவ்வளோ மார்க் தான் வரும் அப்படிங்கிற அளவு கொண்டு வந்து ஏற்றிடுவாங்க. அப்படி வந்து உட்கார வச்சு எழுத வைப்பாங்க. அப்போ பிடி மிஸ் வந்து வேணும்னே வருவாங்க. என்னடி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் ரிவிஷன் இதெல்லாம் பிடிக்காத, ரிஹர்சல் ரிஹர்சல்னு நான் தான் கொள்கிறேனா, ரிவிஷன் ரிவிஷன்னு உங்கள் மிஸ் எல்லாம் உங்கள் கொள்றது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னடி ரிவிஷன் எழுதுறீங்களா, ஆ இதெல்லாம் நல்லா எழுதுங்க, அங்கே ரிஹர்சல்னா மட்டும்தான் தப்பு, ரிவிஷன்லாம் தப்பே கிடையாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுட்டே போவாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கவே மாட்டாங்க. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்க பேசுகிறது வந்து நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு மிஸ்லாம் இருந்தால் இப்படி இருக்கணும்பா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை. ஆனால் எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் அனுப்புகிற எல்லா பிள்ளைங்களுக்குமே வந்து அவங்க ஏதோ ஒரு சர்டிஃபிகேட், அது எனக்கு சரியாக தெரியல, பிடியில் இருந்தால் தான் தெரியும். அந்த அது வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க. பிடி மிஸ் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்க வந்து எது ஏதோ ஸ்கூலுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் என்னென்னவோ பண்ணி அவங்களுக்கு வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ அது ஃபுல்லுமே வாங்கி கொடுத்துருவாங்க எங்கள் மிஸ்ஸு. அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு புரிதலும் இருந்தது.